சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஜெய் கணேஷ் பெற்றோரே நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் அந்த காணொலியை பார்த்துட்டீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய பதிவுகளை பார்த்து நீங்கள் நல்ல பதிவுகள் போடும்போது நமக்கு அது உற்சாகத்தை தரும். இன்னும் நல்ல நல்ல பதிவுகள், நல்ல நல்ல ஆலயங்கள் போடுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தொன்மையான ஆலயங்கள், சித்தர் ஜீவசமாதி, இன்னும் புகழ்மிக்க இடங்கள் என்னென்ன இருக்கோ நமக்கு தெரியப்படுத்தினா நம்ம எடுத்து நம்ம சேனலில் வீடியோ போடலாங்க. காணொலி மூலயமா போடுவோம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிகை, அஞ்சாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருத்தணிகை முருகர் ஆலயத்திலிருந்து அந்த காணொலியெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ஜெயகணேஷ் பெற்றோரே நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் இந்த காணொலியெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ தரிசனம் முருகனை அருமையாக தரிசனம் பண்ணியாச்சுங்க. ரொம்ப நாள் வரணும்னு வேண்டிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி திடீர்னு முருகப்பெருமான் அழைப்பு விடுத்த காரணம் அப்படியே டக்குன்னு கிளம்புனோம். பைக் எடுத்துகிட்டு வந்தோம். தரிசனமும் அருமையாக முடிஞ்சுதுங்க. நம்ம எதிர்பார்த்தோட ரொம்ப சிறப்பான தரிசனம் முருகர் கொடுத்துருக்காரு இன்றைக்கி நமக்கு. எல்லோருக்கும் எல்லா நல்லா வளனும் கிடச்சி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்து மற்றவங்களையும் ஆனந்தமாக வச்சிருக்கணும்னு மனமாற இறைவனுக்கு வேண்டுதல் எழுப்புங்க. இன்றைக்கி முருகனுக்கு தங்க கவச அலங்காரங்க. வள்ளி தெய்வானைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி கவசமும் முருகருக்கு தங்க கவசம் அலங்காரங்க. அப்படியே கண்ணிலேயே அப்படி கண்ணை மூடி தரிசனம் பண்ணும்போது அந்த கண்கொள்ளா காட்சி மனசை விட்டு கண்களை விட்டும் நீங்காத தரிசனம் கொடுத்துட்ருக்காருங்க முருகர். இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கணும் மனசார வேண்டிக்கிறோம். ஆலயத்துக்கு திருத்தணிகை இன்னைக்கு வர முடியாதவங்களாம் அந்த காணொலியை பார்க்கும்போது முருகப்பெருமானின் திருவருள் அனைவருக்கும் சிறப்பாக கிடைக்கணும்னு சொல்லி மனப்பூர்வமாக வேண்டிப்போங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். பெற்றோரை நேசிப்போம். ஆறுமுகம் அனுதினமும் அருளிடும் ஏறுமுகம். ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயங்க. இந்த வாசகத்தை கொஞ்ச நாள் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு எதிர்பார்க்காத ஐந்தாம் படை முருகர் நம்மளை இன்னைக்கு அழைச்சிருக்காருங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம். ஆறுமுகம் அனுதினமும் அருளிடும் ஏறுமுகம். ரொம்ப உண்மையான விஷயங்க. நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சேவல் கொடியோனுக்கு அரோகரா, கந்தனுக்கு கடம்பனுக்கு அரோகரா.
ஹரோம் ஹரா ஹரோம் ஹரா ஹரோம் ஹரா ஹரோம் ஹரா ஹரோம் ஹரா.